ஃப்ரெண்ட்ஸ்குள்ள பிரச்சனையா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனையா, ஜஸ்ட் பேசுங்க. சிரிச்சு பேசுனா ப்ராப்ளம் சால்வ் ஆகும்னு சொல்லுவாங்க. எஸ், வேர்ல்டு ஸ்மைலி டே பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். October 4 smiley டே அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. வேர்ல்டு ஸ்மைலி டேன்னு சொல்லிட்டு யூஎஸ்ல ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஒரு கமர்ஷியல் ஆர்டிஸ்ட் ஹார்வி பால் 1963ல மேசச்சூசட்ஸ்ல வந்து ஒரு ஸ்மைலி ஃபேஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறாரு. 1999ல இருந்து பால்ஸ் ஹோம் டவுன் வந்து இவருடைய லிகசியை வந்து செலிப்ரேட் பண்றதுக்காக இந்த மாதிரி வேர்ல்டு ஸ்மைலி டே கொண்டாடுறதுக்கு ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தனியாக பார்த்தீங்கன்னா May 31 வந்து நேஷனல் ஸ்மைல் டேன்னு சொல்லி கொண்டாடுறாங்க. இது பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஸ்மைலி டே வந்து every first Friday of October வந்து வேர்ல்டு ஸ்மைலி டேன்னு சொல்லி கொண்டாடுறாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஸ்மைல் அப்படின்றது ஒரு முக்கியமானதுங்க. நிறைய ஆட்ஸ் பார்த்தீங்கன்னா டூத் பேஸ்ட்டுக்கு வந்து ஸ்மைலியாக தான் கொடுப்பாங்க. செலிபிரிட்டிஸ்ல பார்த்தீங்கன்னா ஹிந்தியில ஹாலிவுட்ல வந்து தீபிகா படுகோன் அவங்களுடைய ஸ்மைல் வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்றாங்க. டிம்பிள் ஸ்மைல் வந்து பிரீத்தி ஜிந்தாவோட ஸ்மைல் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஹீரோஸ்ல பார்த்தீங்கன்னா பாலிவுட்ல ஷாருக் கானோட ஸ்மைல் வந்து ரொம்ப ஃபேமஸ். ஹாலிவுட்ல பார்த்தீங்கன்னா டாம் குரூஸோட ஸ்மைல் வந்து ரொம்ப ஃபேமஸ். நம்மளுடைய தமிழ் இண்டஸ்ட்ரியில தளபதி விஜய் சாரோட ஸ்மைல் தான் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உங்களுக்கு யாருடைய ஸ்மைல் பிடிக்கும்? உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஜனவரி 1 நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Chennai Indian channel bell icon click பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Happy smiley day.